bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பு நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அரசியல் சினிமா அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டுமே வந்து வேறு வேறாக கருத முடியாது. அரசியலுக்குள்ளே சினிமா இருக்குது, சினிமாக்குள்ளே அரசியல் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து இப்போ அரசியல் அதிகமாகவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மையாக இருக்குது. காரணம் வந்து இப்போ வந்து தகவல் தொழில்நுட்ப முறைகள் அதிகமாக போனதுக்கப்புறம் யார் யார் வேணாலுமே பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள் ஓடிட்டுருக்கு. அதனுடைய வெளிப்பாடுகளும் வந்து மக்கள் ஈஸியாக சொல்கிறாங்க. அது வந்து எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருது அப்படிங்கிறது வந்து கள நிலவரமாக இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி கூலி படம் வந்ததுக்கப்புறம் 4 நாட்களில் அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து 404 கோடி அப்படிங்கிற மாதிரி வெளிப்பட்டு, அதாவது வசூல் செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து 4 நாட்களுக்கு 400 கோடிக்கு மேல் தாண்டியது அப்படின்ட்டு தயாரிப்பு நிறுவனமே சொல்கிற போது கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஒப்பீடு இருக்குது. அதாவது எல்லாருமே இவர் வந்து அதுக்கடுத்து வந்து விஜய்தாக்காரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு போட்டியாக இதை வந்து சித்தரிக்கப்பட்டதாக ஒரு செயலாக பார்க்குறாங்க. இது ஒரு அரசியலும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம். அதன் அடிப்படையில் இப்போ வந்து 404 கோடிக்கு தாண்டி விட்டது அப்படிங்கிற போது இது வந்து 4 நாள் கணக்கு. அதே வந்து தயாரிப்பு நிறுவனம் மற்றும் இந்த விநியோகஸ்தர்கள், அப்புறம் ஏற்கனவே இந்த வந்து இதில் படத்தை வித்தரம் வாங்குறவங்க, தேட்டருக்காரங்க, இவங்கள்ட்ட நம்ம விசாரித்தோம். 404 கோடி எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக விஜய் வந்த படமும் சரி, இப்போது ரஜினி ஒப்பீடும் சரி, இது வந்து பேசாமல் இருக்க முடியாது. பேசவும் பேசித்தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. காரணம் வந்து இந்த 404 கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு புள்ளி கணக்காக வச்சு பார்க்குற போது இவர் வந்து 4 நாட்களில் இதை வந்து ரீச் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி உண்மை. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி விஜய் படம் ஒரு படம் வந்துச்சு, லியோங்கிற படம். அந்த படம் வந்து இதே அளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னா கேட்டிங்கன்னா, ஆமாம் வசூல் பண்ணுச்சு, 404 கோடி தாண்டிச்சு. அப்போ எத்தனை நாளில் வசூல் பண்ணாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து ரஜினிக்கு 4 நாட்கள்னால் விஜய்க்கு வந்து 20 நாட்கள் ஆச்சு அப்படிங்கிறத புள்ளி விவர கணக்கில் சொல்லுது. தேட்டரை வந்து தேட்டரோட டிக்கெட்ஸு எப்படி சேல்ஸ் பண்ணுச்சு, அது மூலமாக வந்து இது பண்ணாங்க. அது புள்ளி விவரங்கள் கணக்கு பார்க்குற போது 20 நாட்களில் வந்து விஜயோட அந்த படம் 404 கோடியை தாண்டிச்சு அப்படிங்கிறது உண்மை. அப்போ வந்து தெள்ள தெளிவாக புரியுது. 4 நாட்களில் ரஜினி வந்து அந்த 404 கோடி அடிக்கிறாரு, இவர் 20 நாட்கள் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது வந்து புரியுறதுக்காகத்தான், மக்களுக்கு புரியுறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவரோட வசூல் திறமையும் அவரோட வசூலுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சில பேர் போட்டி சொல்கிறாங்க. ப்ளூ சட்டை மாறன் போன்றவர்கள்லாம் விமர்சிக்கிறாங்க. அது வந்து யார் யார் வேணாலும் விமர்சிக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த ப்ளூ சட்டை மாறன் சொல்கிற போதும் கூட அதுக்கு அவரோட கருத்துவே வந்து இப்போ ரஜினிக்கு நெகட்டிவாக இருக்கிற போது சில கருத்துக்கள் வந்து மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சும் போடுறாங்க. ஆனால் அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சும் போடுறாங்க. ஏன் உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ ஏன் அவர் வந்து 75 வயசில் வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசி இந்த இந்த பிரச்சனைகளெல்லாம் கடந்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே 75 வயசில் விஜய் என்னவா இருப்பார், அதே 75 வயசில் அஜித் குமார் என்னவா இருப்பார் அப்படிங்கிறத மற்றவங்க விஜய் அவங்களுக்கான போட்டியாக இருக்குது. ஏன்னா 60 வந்து 20 தொட முடியாது. ஏற்கனவே சிவாஜி படத்தில் ஒன்று சொல்லியிருப்போம், 60 20 வெல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கௌரவம் படத்தில் பேசுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து இப்போ 75 வயசில் மேக்கப் போட்டு அதே மாதிரி நின்று நடிச்சுட்டு அந்த ஸ்க்ரீன்லேயே போட்டி போட்டு தன்னோட எத்தனை வயசு உடல் உறுப்புகளெல்லாம் பிரச்சனைகள்லாம் நிறையா ஆயிருக்குது, உறுப்பு மாற்றங்களெல்லாம் நிறைய செஞ்சுக்கிறாருன்ட்டு அவரே ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் இதனால் இந்த 75 வயசில் வந்து மேக்கப் போட்டு இப்படி நடக்கிறத விஜய்னால் முடியுமா? விஜய் வந்து கிட்டத்தட்ட 19 20 வயசுக்கு மேலே அவர் டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டு பேர்த்துக்கும். அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தவர். அதாவது ஏற்கனவே வந்து ரஜினியே வந்து சில கூட்டங்களெல்லாம் சொல்லிக்கிறாரு, தன்னோட எதிராளி யார் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறாரு. எனக்கு வந்து விஜய், ரஜினிக்கு வந்து விஜய் போட்டி அப்படின்னா அது விஜய்க்கு நல்லதல்ல, விஜய்க்கு ரஜினி போட்டின்னா அது ரஜினிக்கும் நல்லதல்ல. இந்த வார்த்தை வந்து ரஜினி சாரே சொல்லிக்கிறாரு. அவர் அவரோட வயதுக்கு வந்து அதன் தூரம் இறங்கி வந்து பேசுகிற போது விஜய் வந்து ரொம்ப ரொம்ப 20 வயசு கீழே இருந்தவர், அவருக்கு பின்னாடி வந்தவர், அவரோட பின்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு பையன் ரேஞ்சுக்கு இருக்கிறவர், ஏன் அதை பற்றி விமர்சிக்கவே மாட்டாருங்கிறது வந்து சினிமா வட்டாரத்தில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ விஜய்க்குன்னு ஒரு தனி வட்டாரம் இருக்குது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த படத்தில் விமர்சிக்கிறதுக்கு கூட வேணுன்ட்டே வந்து இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் சரியில்லை அப்படிங்கிற வந்து சொல்கிறதும் சரி, அது வந்து ஒரு கோமாளித்தனமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. அதே சமயத்தில் 5 தலைமுறைகளுக்கு ரஜினியை ரசிக்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரஜினிசம் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. ரஜினி வந்து 5 தலைமுறைகளாக வந்து தன்னோட ரசிகர்களை கட்டுப்பாட்டோடு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னா, ஒரு 30 வயசு 35 வயசில் ஒரு லேடி வர்றாங்க. லேடி வந்துட்டு அவங்கள பேட்டி கொடுக்குறாங்க, படத்தை பார்த்துட்டு வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக பேட்டி கொடுக்குறாங்க. இதை எல்லாருமே சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவே ரஜினி ரசிகர், அவர் வந்து வேறு தேட்டரில் பார்த்துட்டு இருக்காரு, நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டு கூட வந்துக்கிறேன், என் ஹஸ்பண்டும் வந்து ரஜினி ரசிகர், என் பையனும் வந்துக்கிறான், அவனும் வேறு தேட்டருக்கு போய்க்கிறான், அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி நிறுத்திட்டு ரஜினி படத்துக்காக போய்க்கிறான் அப்படிங்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அப்பாவோட அப்பாவும் ரஜினி ரசிகர். இப்போ 5 தலைமுறைங்கிறது வந்து நம்ம டைட்டில் போட்டு எழுதுகிறோம், நம்ம பத்திரிக்கை எழுத வருது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 தலைமுறைகளை கடந்த ரஜினி அப்படிங்கிற போது அது வந்து இது வந்து யாருமே சொல்லி கொடுத்து வர்றதில்லை, அது யதார்த்தமான உண்மை. ஒரு தலைமுறையில் வந்தவர் தான் விஜய், இந்த அவரோட ரசிகராக வந்தவர் தான் விஜய். அந்த விஜய் என்ன சொல்கிறாரு, இதே காசி தேட்டரில், சென்னை காசி தேட்டரில் அன்புக்கு நான் அடிமைன்னு ரஜினியோட படம் ஓடிட்டுருக்கு. அப்போ அவங்க தாய் மாமா வந்து சுரேந்தர் பாடகர், அவர் நிறைய பாடல்கள் மேடைகளெல்லாம் பாடியிருப்பார். அவர் தான் சொல்கிறார் பேட்டியில், அந்த படத்தை வந்து ஒரு டைம் பார்த்துட்டு அந்த மான் கொம்பு ஃபைட்டெல்லாம் இருக்குது. ரஜினி முதல் முதல்ல அந்த மான் கொம்பு ஃபைட் நடிச்சிருப்பார். தேவர் ஃபிலிம்ஸ் படம்னு நினைக்கிறேன். கராத்தே மணி வந்து அதில் இல்லை. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டண்டு படம். அந்த படத்தை வந்து பார்த்துட்டு விஜய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு அழுதாகவும், மறுபடியும் அந்த படத்தை பார்க்கணும்னு கெஞ்சிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு போனதாகவும் அந்த அவங்க மாமா சுரேந்தரே சொல்லியிருப்பார். இப்படி இருந்த ஒரு ரசிகர் வந்து தன்னோட ரசிகருக்கே வந்து தலைவராக இருக்கிறவர் ரஜினிக்கு வந்து அவர் அப்படி இறங்கி வந்து பேசுகிற போது ஏன் விஜய் இப்படி பேச மாட்டேங்கிறாரு? இல்லை நான் வந்து ரஜினிக்கு போட்டி இல்லை, இல்லை நான் ரஜினிக்கு சமமானவன், இல்லைன்னா ரஜினி எனக்கு போட்டியாளர் அப்படின்ட்டு எதை பற்றியும் பேசாமல் தன்னோட சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும் பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறது இது வந்து அவருக்கு வந்து அவரோட வளர்ச்சிக்கு இது வந்து குறைச்சலாக தான் மதிப்பிடுறாங்க. இது வந்து தேர்தல் காலங்களில் மிகப்பெரிய விஷயமா எதிரொலிக்கு. இது வந்து தேர்தல் காலங்களில் வந்து விஜய்க்கு வந்து அவருக்கு வாங்குகிற ஓட்டு கூட ரஜினி ரசிகர்கள் வந்து வெறித்தனமாக வேலை செய்வாங்க அப்படிங்கிறது வந்து கள நிலவரமாக இருக்குது. இது வந்து நம்மளாக சொல்கிறதில்ல, இது நம்ம கண்கூட பார்க்குறோம். ரஜினி ரசிகர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட விஜய்க்கு வந்து தேர்தல் காலங்கள்லையும் சரி, அவர் வந்து மற்ற விஷயங்களில் வந்து பிரச்சார நேரங்கள்லையும் சரி, அவருக்கு எதிராக வந்து அந்த கூட்டத்தில் ரஜினி ரசிகர்கள் வந்து எதிராக பேசுவாங்க, எதிராக வந்து தன்னோட கருத்துக்களை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களும் போய் தேர்தல் நேரங்கள் வாக்களிக்கிற போதும் கூட விஜய்க்கு யாருக்கு ஓட்டு போட்டாலும் விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பிரச்சாரம் செய்கிறத விட அவங்க ஓட்டுக்களும் வந்து யாருக்கு போடணுங்கிறத வந்து முடிவு செய்வதற்கு அந்த தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வாங்க அப்படிங்கிறது. இது என்னென்னா, இன்றைக்கும் வந்து ரஜினி ரசிகர்கள் மாதிரி இந்தியாவில் வந்து எந்த ரசிகர்களுக்கும் ஒரு வெறித்தனமான ரசிகர்களே கிடையாது. ரஜினிக்கு தான் அந்த வெறித்தனமான ரசிகர்கள் இருப்பாங்க. இப்போ 4 பேர் போகிறாங்கன்னா எதிர்த்து நின்று அடிக்கிறான்னா பார்த்தா நான் ரஜினி ரசிகன் அப்படிம்பான். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான இருக்குது. இப்போ வந்து சமூக வலைத்தளங்கள் இந்த படத்தோட வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகரை வந்து திட்டுவார் ஒருத்தர், பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி அதை தகாத வார்த்தைகளை திட்டி நீ எதுக்குடா இங்கே வந்து அப்படின்னாலும் பேசுவார். அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ரசிகர்களுக்கும் அப்படி இருக்காது. அந்த நான் முதல்ல 4-5 நாட்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க எல்லாருக்கும். சமூக வலைதளங்கள் நிறையா இருக்குது, எந்த படத்துக்கும் இது வராது அப்படிங்கிறது யதார்த்தமான கல நிலவரமாக இருக்குது. ஸோ வந்து இப்போ இருக்கிற இந்த ட்ரெண்டுக்கு படத்து படம் ஜெயிலர் 2 கூட வரப்போகுது. இப்போ அதுவும் வந்து ஜனநாயகனும் அந்த படமும் வரப்போகுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாக தான் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இனி மேற்கொண்டு இந்த விஜய் இப்போ தேர்தல் வர்ற அரசியல் களத்தில் குளிச்சுக்கிறாரு. இப்போ ரஜினியை எப்படி அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவான ஒரு ஆளாக இருந்தால், ஒரு எல்லா விஷயம் அரசியல் புரிஞ்சதாக இருந்தால் வேறு மாதிரி ஒரு நிலையை எடுத்தாருன்னா அவருக்கு வந்து அரசியல் இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுவார் அப்படிங்கிறதா நம்மளோட கருத்தாக இருக்குது. இப்போது ரஜினிக்கு வந்து கிட்டத்தட்ட சக நடிகர்கள் வந்து போட்டியாளராக இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நம்ம பழைய காணொலியை சொல்லிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், சத்யராஜ், சரத்குமார், கார்த்திக்கு, அப்புறம் ராமராஜன், இப்படி பல பேர் இருக்கிறதுக்குறாங்க. பல பேர் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக ரஜினி சீன்ற போது அவங்க வீட்டுக்கே போய் அடிதடி கல்லெல்லாம் வீசெல்லாம் நடந்திருக்கு. அது வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். இப்போ ரஜினியோட சமகாலத்தில் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கடந்து தன்னோட ரசிகர்களை தக்க வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டு தலைமுறையில் வந்து சக நடிகர்கள் இப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கமல் வந்தார். கமலுக்கு அடுத்தது டி ராஜேந்தர், பாக்கியராஜ், சத்யராஜ், விஜயகாந்த், கார்த்திக்கு, அப்புறம் ராமராஜன், இப்போ சரத்குமார், இப்படி நிறைய. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டி சிலம்பரசன், அதுக்கடுத்து தனுஷ், இந்த மாதிரி வரைக்கும் வந்து Vijay, Ajith, இந்த மாதிரி கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து இவர் கடந்து வந்துட்டார். ஆனால் யாருமே போட்டியாளர் இல்லை. இவங்களை கடந்து வந்து இன்றைக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் இருக்கிறாரு. ஆனால் சில பேர் இவர்களெல்லாம் வந்து நோண்டுனாங்க அப்படின்ட்டு தான் பார்க்கணும். பாக்கியராஜ் வந்து தன்னோட திரைக்கதையில் இன்றைக்கி வரைக்கும் அடித்து நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வந்து அவர்கிட்ட வசூலில் ஒரு நின்ன படம் ஒரு படம் தான், முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம். அதே மாதிரி ராமராஜனுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் வந்து நாங்கள் ரஜினியை அடிச்சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ரெக்கார்ட்ஸ் பிரேக் எடுத்து பார்த்தீங்கன்னா வசூலில் ரஜினி கிட்ட யாருமே வந்து கிட்ட இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது கமல் வந்து கிட்டத்தட்ட 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபீல்ட் அவுட் ஆகிட்டா கூட அது அவர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இன்றைக்கி வந்து விக்ரம் ஓடிக்கிறார் 2-3 வருஷம். அவருக்கு வந்து இடையில எப்போ அவர் குறிஞ்சி மலராக வருவார் போவார். ஆனால் அதே சமயத்தில் சரத்குமார் பார்த்தீங்கன்னா திரு நாட்டாமைன்னு ஒரு படம் வச்சு தொடர்ந்து ஒரு 2-3 படம் ஓடுறதுக்கு அப்புறம் அவர் சூப்பர் ஸ்டாரா நான் சுப்ரீம் ஸ்டார்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாய் கொழுப்புனால வந்து கிட்டத்தட்ட கொட்டிவாக்கத்தில் இருக்கிற அவரோட வீட்டை வந்து ரஜினி ரசிகர்கள் கல் எறிஞ்சு அப்புறம் அவர் அங்கே போய் ஃபோன் பண்ணி சொல்லி அப்புறம் ரஜினி ரசிகர்களை வீட்டை உடச்சி அதை பண்ணி இதை பண்ணி அவர் அடிக்கவே போயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்து ஐயோ ரஜினி ரசிகர்கள் இந்த அளவுக்கு வெறியான்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே அவரே ஃபோன் பண்ணி சொல்லி காம்ப்ரமைஸாக காண வரலாறுலாம் இருக்குது. மற்ற நடிகர்கள் அப்படித்தான், கார்த்திக் அப்படித்தான், நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருக்கு அப்படித்தான் அக்னி நட்சத்திரம் ஒரு 4-5 படம் தொடர்ந்து ஒரு நாள் நானும் வந்து ஈக்குவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணார். அப்போ அதுக்கப்புறம் கார்த்திகெல்லாம் காணாமே போனார் அப்படிங்கிறத வரலாறு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ராமராஜன் 98, 97 பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து ஒரு படங்கள் கணிசமான வசூல் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ராஜ்கிரண் வந்தார், ஒரு 4 படம் தொடர்ந்து ஹேட்ரிக் 3 படம், எங்கள் எல்லாமே என் ராசாதா அப்படிங்கிற ஒரு 3 படம் வந்துச்சு அரண்மனை கிளி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரும் அப்படி தான், அவர் கோடி சம்பளம் வாங்கினா ரஜினிக்கு ஈக்குவலாக நான் சம்பளம் அப்படின்ட்டு அவரும் வந்தார். இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரஜினி கூட ஒப்பிட்டு பேசினாங்க. ஆனால் ரஜினியுமே யாருமே வீழ்த்த முடியலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற நிறுவனம். அது ஏன் வந்து இன்றைக்கி வந்து விஜய்க்கு புரியல அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது, அவர் அரசியலுக்கு வர்றாரு. அப்போ அரசியலில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அரசியலில் வந்து எல்லா சிஎம் அவர் அடித்தா ஃபோன் அடித்தா எடுக்கிறாங்க அப்படிங்கிற, எல்லா பிஎம் அடித்தா எடுக்கிறாங்க அப்படிங்கிற அவர் சக்தி வாய்ந்த ஒரு மனிதரை போய் நீ அரசியலுக்கு வரேன்னா நீ எந்த அளவுக்கு இருக்கணும், நீ அவர் கூட சமரசமாக போய் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படி ஒரு சுமூகமாக ஒரு எட்டுற மாதிரி பேசி இது பண்ணணும். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நான் எதிரும் புதிருமா இருக்கிறேன், அதனால் வந்து என்னோட ரசிகர்கள் தக்க வச்சுட்டு இருக்கிறேன், நான் வந்து அந்த அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவருக்கு அதாவது புள்ளியை பார்த்து பூனை சூடு ஓட்டுக்கிற ஒரு கணக்கு தான் அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. ஆனால் வந்து அஜித்தும் அப்படி தான், அந்த அளவுக்கு அவரும் வந்து தன்னோட ரசிகர்களை வந்து ஒரு கணிசமான ரசிகர்களை வச்சுட்டு இருந்தார். ஆனால் வந்து அவர் வந்து ரஜினிக்கு வந்து ஈடா நான் ஈக்குவல் அப்படிங்கிறனால எந்த இடத்துக்கும் சொன்னது கிடையாது. அவர் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட தனிமை பாணியில் ஒரு தயக்கம் இல்லாமல் போயிட்டுருக்காரு. யாருக்கும் இடைஞ்சல் பண்ணுறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் ரசிகர் அவங்களுக்கும் ஒரு ரசிகரை பட்டாளம் இருக்குது. இப்போ வந்து களத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்தா அரசியல் களத்தில் இவர் மட்டும் தான் நிற்கிறாரு. ஆனால் வந்து ரஜினியும் அஜித் ரசிகர்கள்லாம் வந்து ஒரே பாதையில் போகிறாங்க அப்படிங்கிற வந்து இப்போ இருக்கிற அந்த சமூக வலைதளங்கள் இருக்கிற பேசிக்கிறத பார்த்தா அதை தான் தெரியுது. இதனுடைய தாக்கம் வந்து விஜய்க்கு அரசியலில் வருங்காலத்தில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். ஒரு சைடு சீமான் அப்படி ஒரு எதிராளியாக இருந்தால் கூட இவங்க வந்து இவங்களோட தாக்கம் வந்து மிகப்பெரிய இருக்குது. யாருக்கு ஓட்டு போட்டாலும் போடுங்க, விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க இப்போ இருந்தே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அது தன்னோட எதிரிட்டு. ஆனால் ரஜினியை வந்து கிட்டத்தட்ட இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால் சமகாலத்தில் நடந்தது. ரோஜா, நடிகை ரோஜா வந்து நகரி தொகுதியில் தேர்தல் நின்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரஜினியை சீண்டிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க ஆனால் ரஜினி அதுக்கு ஒரு பதில் கூட சொல்லலை. ஆனால் அந்த தேர்தலில் வந்து நகரி தொகுதியில் வந்து மீண்டும் தோல்வியுற்றார் ரோஜா அப்படிங்கிறதா. அதுக்கான ரஜினி தான். அவர் வந்து ஒரு கன்சியூம்டனாக ஒரு வேலை நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ 96ல் எப்பப்பெல்லாம் வந்து அவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு சமிக்கை செஞ்சு இது பண்ணுறாரோ, 96ல் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். திமுக தான் யார் ஆட்சிக்கு வந்தாலும் கடவுளை காப்பாற்ற முடியாது ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான். அந்த கடவுளை காப்பாற்ற முடியாதுங்கிற வார்த்தை அது வந்து அந்த 96 எலெக்ஷனில் பயங்கரமாக எதிரொலிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாரதி ஜனதா ஓட்டுக்கு போட்டேன் அப்படின்னு மாதிரி ஒரு சமிக்கை காமிச்சார். ஆனால் கலைஞர் அதை கூட கிண்டல் பண்ணார். ஏன் சமிக்கை காலையில் ஓட்டு போட்டு வந்து இப்போ எங்கூட உட்காந்துருக்காரு அப்படின்னு கலைஞர் வந்து அந்த நேரத்தில் கூட ஒரு சொன்ன வரலாறுலாம் இருக்குது. ஆனால் அந்த தன்மை ஏன் விஜய்க்கு வரல அப்படிங்கிறது தான். தன்னோட அரசியல் எதிரியாக இருக்கிறாரு ஒருத்தர், அவர் அதை அரவணைச்சு பக்கத்தில் வச்சுக்கிற அந்த கலைஞர் போன்ற அந்த அரசியல் தன்மை ஏன் இவருக்கெல்லாம் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து விஜய் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறதுனால ஒரு தக்க பதிலடி வாங்குவார் அப்படிங்கிறதா ஒரு திரைத்துறை சார்பாக, ரஜினி ரசிகர்கள் சார்பாக, அஜித் ரசிகர்கள் சார்பாக ஒரு தக்க பதிலடி வாங்குவார் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்பாக்கு. போக போக அரசியலில் ஒரு விஜய் வந்து தன்னை வந்து ஒரு தன்னிலைப்படுத்தி ஒரு பக்குவப்படுத்திட்டு இருந்தாருன்னா நல்ல அரசியல்வாதியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து இருந்தால் விஜய் காணாமல் போவார் என்பது உறுதியான தகவல். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.